ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து நம்ம நம்புகிறோம் அப்படின்னா அதையெல்லாம் வந்து நம்ம மற்றவங்க கிட்ட வந்து சொல்கிறதுனாலையோ பண்ணுறதுனாலையோ நமக்கு அது எல்லாமே வந்து சரியாயிடும், ஒரு பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்லாம் நம்ம நம்ப முடியாது. ஏன் அப்படின்னா ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக நம்ம வந்து அந்த சப்போர்ட்டிவ்னஸ் வந்து நம்ம தேவைப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் நம்ம பண்ண முடியும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து நம்புறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே, சரி விடுங்க, அதையெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அதில் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே, நீங்கள் வந்து எனக்காக வந்து பேசுகிறீங்க பண்ணுறீங்க, இல்லைங்கள பேசுகிற விஷயங்களை கரெக்டாக பேசுனீங்கனாலே போதும். அதை தாண்டி
எதெல்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் நம்மளுக்கு கடைசி நேரத்தில் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த எந்த செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம ஓரளவு நம்ம செஞ்சோனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் வந்து எதுக்குமே வந்து யாரையும் வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ப வேணாம். நம்பினோன்னா அது வந்து சரியாக இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு வந்து அவங்க வந்து எந்த அளவுக்குமே வந்து ஒரு நன்மையாக நம்ம பேசுவாங்க பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் அவங்க பேசுகிற விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள்ல வந்து சரியாக இருக்காது. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னோடனே, அது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் நமக்கு வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து எதையும் இனிமேல்லாம் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எல்லாமே சொல்லிட்டு தான் பண்ணணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்பப்போ அந்தந்த விஷயத்தில் யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து சரியில்லாத விஷயத்துலையோ இல்லை மாற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பேசுகிறதுனாலையோ வந்து எல்லாமே வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டான வேலை நம்மளுக்கு கிடைக்கிதா கிடைக்கலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு எந்த விஷயங்கள்லையும் வந்து நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. போக போக நம்மளுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு கிடைக்கணும் அப்படிங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே நமக்கு வந்து அவங்க வந்து பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், இல்லை நடந்துக்கிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே அவங்க வந்து நமக்கு ஒரு ஃபேவரபுளாக பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லாதப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்க புரிஞ்சு வச்சுருக்கோங்கிறது அவங்க நம்மள்ட்ட வந்து நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லாமல் இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கான பக்குவங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நடந்துக்கிறதுக்கான பக்குவத்தை தேடிக்கணும் பண்ணிக்கணும், நீங்களாக வந்து அதை ஏற்றுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்காதீங்க, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.